தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக சமூக நீதி போராளி, பெண்ணுரிமை காவலர், மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் என்னுடைய நன்றிகளையும் என்னுடைய வணக்கத்தையும் இன்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பு மனு தாக்கல் செய்துவிட்டு வந்திருக்கிறேன். என்னோடு இங்க வந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும், இன்று இங்கு வந்திருக்கும் கூட்டணி கட்சி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இன்று தெரிவித்துக் கொள்கின்றேன். காவிரி தர்மபுரி உபரி நீர் திட்டம், அதை செயல்படுத்துவதுதான் என்னுடைய முதல் குறிக்கோள். காவிரி உபரி நீர் வர வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்காக மிகப்பெரிய போராட்டங்களையும் அறிக்கைகளையும் பத்து லட்சம் கையெழுத்து போன்ற போராட்டங்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தி இருக்கிறது. அதனால் இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் நோக்கம். இரண்டாவதாக, பெருமைமிகு தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று லட்சம் இளைஞர்களும் மாவட்டத்து மக்களும் வெளி மாநிலங்களில் இன்று வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஓராண்டு இரண்டாண்டுக்குள் இந்த சிப்காட் வளாகம் அமைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான தர்மபுரியில் இருக்கக்கூடிய அத்தனை மண்ணின் மைந்தர்களுக்கும் வேலை வாய்ப்பு பெருக்க வேண்டும். அங்க பெரிய பெரிய தொழிற்சாலைகளும் நிறுவனங்களும் வர வேண்டும். அதற்காக தான் என்னுடைய அடுத்த முயற்சி இருக்கும். அதுதான் என்னுடைய முழு முயற்சியாகவும் இருக்கும். அதற்காக கடினமாக உழைக்கவும் நான் தயாராக இருக்கின்றேன். மூன்றாவது என்னுடைய ஒரு குறிக்கோள், தர்மபுரி மாவட்டத்தில் விளையக்கூடிய விளைபொருட்களான தக்காளி, புளி, மாம்பழம், இந்த பட்டுப்புழு உற்பத்தி, பருத்தி போன்ற அத்தனை டாப்பியோக்கா போன்ற பொருட்கள் எல்லாம், அந்த கிழங்கு வகைகள் எல்லாவற்றையும், மரவள்ளி கிழங்கு வகைகள் எல்லாவற்றையுமே விளை பொருட்களாக இருப்பவற்றை குளிர்பதன கிடங்குகளில் பதப்படுத்தி அதை எவ்வாறெல்லாம் வணிகம் செய்வது, அதை மதிப்பு கூட்டி அதை அதை பொருட்களை விற்பனை செய்வது போன்ற அத்தனை விஷயங்களையும் முன்னெடுத்து செல்வேன். அதற்காகவும் என்னுடைய குறிக்கோளும் நோக்கங்களும் என்னுடைய உழைப்பும் இருக்கும் என்பதையும் இன்று நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன்.